ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வீட்டிலும் உன்னுடைய மனதிலும் எப்பொழுதும் சந்தோஷம் நிலைத்திருக்க வேண்டுமானால் செல்வம் என்ற ஒன்று உன்னுடைய இல்லத்திலும் உன்னுடைய வாழ்விலும் நிரம்பி இருக்க வேண்டும். எவ்வளவு நாள்தான் இப்படியே கஷ்டப்பட்டு கொண்டு காலத்தை ஓட்டிக்கொண்டு இருப்பது? நமக்கென்று சந்தோஷமான வாழ்வை அனுபவிக்க வேண்டாமா? நாம் ஆசைப்பட்டதையெல்லாம் அடைந்து மிகவும் மகிழ்வை பெறக்கூடிய நிலைக்கு செல்ல வேண்டாமா? மனதில் இவ்வளவு பெரிய விருப்பங்களை எல்லாம் வைத்துக்கொண்டு அதோடையே நிறுத்தி கொள்ளாமல் அதை அனுபவிக்கக்கூடிய தகுதியையும் பெற வேண்டும் என்று நினைத்திருக்கின்றாய் அல்லவா? இப்படி உன்னுடைய மனதில் இருக்கக்கூடிய எல்லா ஆசைகளையும் நிறைவேற்றி கொடுக்க இந்த முருகன் வந்து விட்டேன். உன்னுடைய இல்லத்தில் செல்வத்தை குவிக்க உள்ளேன். உன்னுடைய வாழ்வில் இன்ப நிலையை முழுமையாக நீ அனுபவிக்கும்படி செய்து கொடுக்க நான் இருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, எந்த நேரத்தில் எந்த உதவி உனக்கு கொடுக்க வேண்டும், அந்த உதவியை கொடுத்து எப்படி உன்னை மகிழ்விக்க வேண்டும், உன்னையும் பிறருக்கு உதவி செய்யக்கூடிய நிலையில் உன்னை வழ வைத்து அழகு பார்க்க வேண்டும் என்று இந்த முருகன் எப்பொழுதும் ஆசைப்பட்டு கொண்டுதான் இருக்கின்றேன். உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் வந்து உன்னை ஆட்பறிக்கும் பொழுது உன்னுடைய மனம் கலங்குகின்றதோ இல்லையோ, அதை பார்த்து என்னுடைய மனமும் கலங்கத்தான் செய்கின்றது. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்விற்கு தேவையான எல்லா வளங்களையும் இக்கணமே கொடுக்க ஆணையிட்டு விட்டேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மகிழ்ச்சியோடு ஒவ்வொரு சந்தோஷமும் இனி உன்னை வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். எதற்காக இத்தனை கஷ்டங்களை அனுபவித்தோம் என்று தெரியாத நிலை இருக்கின்றது. ஒரு திட்டத்தை போட்டு அதை செயல்படுத்த முடியாமல் அது வேறு ஒரு செயலாக மாறியதால் பல குழப்பங்களும் ஏற்பட்டு விட்டது. திட்டமிட்டு செயல்பட வேண்டும் என்ற ஒன்று தெரிந்திருந்தும் அதை சரியாக திட்டமிடாததால் பல சிக்கல்களும் ஏற்பட்டு விட்டது. என் அன்பு குழந்தையே, இப்படியே உன்னுடைய நிலைமை கஷ்டத்திலேயே சென்று விடாது. திடீரென்று பேரதிசயத்தை புரிந்து அற்புதத்தை நிகழ்த்தி உன்னுடைய வாழ்க்கையையே நான் மாற்றி தருவேன். இப்படி பல பக்தர்களுக்கு அவர்களுடைய நிலைமையை மாற்றி தற்சமயம் சந்தோஷமாக செல்வ வளத்தோடு சிறப்பாக அவர்கள் வாழ்ந்து கொண்டிருப்பதை நீ கண்கூடாகவே பார்த்திருப்பாய். இவர்களுடைய நிலைமை எப்படி திடீரென்று விஸ்வரூப வெற்றியை பெற்றது என்று ஆச்சரியப்பட்டிருப்பாய். பிறர் உன்னுடைய வாழ்க்கையை பார்த்து ஆச்சரியப்படக்கூடிய அளவிற்கு உன்னுடைய வாழ்விலும் அதே அதிசயங்களும் அற்புதங்களும் நடந்தே தீரும்.
என் அன்பு குழந்தையே, எப்படி இருந்த உன்னுடைய வாழ்க்கை இந்த நிலைமைக்கு எப்படி முன்னேறி வந்தது என்று பிறர் அண்ணாந்து பார்க்கக்கூடிய வாழ்க்கையை நான் உன்னை வாழ வைப்பேன். பிறர் மத்தியில் நீயும் தலை நிமிர்ந்து நடை போடுவாய். தலை குனிந்த நாட்களும் பிறரை பார்த்து கையேந்தி நின்ற நாட்களும் அவமானப்பட்ட நாட்களும் தோல்விகளை சந்தித்த நாட்களும் நேற்றோடே முடிந்து விட்டது. இன்றிலிருந்து இக்கணம் முதல் உன்னுடைய மனதில் புது தெம்பு பிறக்கும். உன்னுடைய வாழ்விற்கு புது வழிகள் பிறக்கும். எங்கிருந்து எப்படி வருகின்றது என்று தெரியாமல் உன்னுடைய வாழ்விற்கு தேவையான அத்தனை நல்ல விஷயங்களும் வந்து கொண்டே இருக்கும். உன்னுடைய மனம் பூரிப்படையும் வகையிலும் உன்னுடைய மனம் ஆச்சரியப்படக்கூடிய வகையிலும் அதிசயங்கள் ஒவ்வொன்றாக இனி நடக்கும். இந்த முருகனின் துணை உனக்கு இருக்கும் பொழுது நடக்காது என்ற பேச்சுக்கே உன் வாழ்வில் இடம் கிடையாது. எப்படி இந்த பிரச்சனையிலிருந்து மீள்வது என்று தெரியாமல் நீ தவித்து கொண்டிருக்கின்ற பிரச்சனைகள் எல்லாம் எப்படி எங்கே சென்றது என்று தெரியாமல் காணாமலும் போகும். யாரால் எப்படி தீர்க்கப்படுவது இந்த பிரச்சனைகள் அனைத்தும் என்று தெரியாமல் விழித்து கொண்டிருக்கின்ற பிரச்சனைகள் அனைத்தும் விலகியும் போகும். நிறைய விஷயங்களில் அதிக அளவு இதுநாள் வரை நீ ஏமாந்திருக்கலாம். ஏமாற்றம் என்ற ஒன்று இனி உன் வாழ்வில் கிடையாது. எதிர்பார்ப்பை அதிகம் வைக்காமல் வாழ கற்றுக்கொண்டால் எந்த நேரமும் ஏமாற்றம் என்ற ஒன்றில் சிக்கிக் கொள்ளாமலும் இருக்கலாம். எது நடந்தாலும் உனக்கு என்ன வேண்டும் என்பதில் நீ தெளிவாகவும் கவனமாகவும் அதை அடையும் வரை மிகவும் பொறுமையாகவும் இருந்தாக வேண்டும். என் அன்பு குழந்தையே, தவறுகள் செய்ய ஆயிரம் வழிகள் இந்த கலியுகத்தில் இருந்தாலும் அறத்தோடும் தர்மத்தோடும் நியாயத்தோடும் ஒழுக்கத்தோடும் வாழ்கின்ற வாழ்க்கைதான் மிகவும் அழகான வாழ்க்கையாக அமையவும் செய்யும். வாழ்நாட்களில் ஏதாவது ஒரு நிகழ்வு ஆழமாக சில விஷயங்களை உணர்த்திவிட்டு செல்கின்றது. அப்படி பல விஷயங்களை உன்னுடைய வாழ்க்கை உனக்கு உணர்த்திவிட்டு சென்றிருக்கின்றது. வெளிச்சத்திற்கு ஏற்ப நிழலே தன்னுடைய திசையை மாற்றிக்கொள்கின்றது. வாழ்கின்ற இந்த வாழ்க்கையை சூழ்நிலைக்கு ஏற்ப மாற்றிக்கொண்டு உனக்கான பயணத்தை நீ மேற்கொள்ள வேண்டும். உன்னை சிலர் ஏளனமாக பார்க்கின்றார்களே, அவமானப்படுத்தி பார்க்கின்றார்களே என்று கவலைப்படாதே. அவர்களை கூட அடிக்கடி சந்திக்கத்தான் செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் நமக்குள் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்ற ஒரு எண்ணம் அதிகமாகும். பிறர் மத்தியில் நாம் நல்லபடியாக முன்னேற்றம் நிறைந்த வாழ்க்கையை வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று மனதிற்குள் ஒரு வைராகியமும் வரும்.
என் அன்பு குழந்தையே, உரிய நேரம் வரும்பொழுது அனைத்தும் உன்னுடைய கரங்களில் சேரும் என்று சொல்லி இருந்தேன். உரிய நேரம் வந்ததால் உன்னுடைய வாழ்க்கையில் செல்வ செழிப்பை கொடுத்து உன்னுடைய வாழ்விற்கு ஒரு அர்த்தத்தையும் கொடுக்கப் போகின்றேன். நீ உண்மையாக இருப்பதால் உன்னுடைய பல விருப்பங்கள் நிறைவேறாமலேயே சென்றும் இருக்கின்றது. நீ உண்மையாக இருப்பது என்பது உன்னுடைய விருப்பமானால் அடுத்தவரும் உண்மையாக இருக்க வேண்டும் என்று நினைத்து அதில் ஏமாற்றத்தை தான் சந்தித்தும் இருக்கின்றாய். வருத்தங்களை வாய்விட்டு சொல்ல முடியாத அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கை உன்னை போட்டு பாடாய்படுத்தி கொண்டு இருக்கின்றது. அந்த பாடுகளிலிருந்து வெளிக்கொண்டு வந்து உன்னை நான் சந்தோஷமாக வாழ வைப்பேன். தேவையற்ற பிடிவாதங்களை எல்லாம் விட்டுப்பார். உன்னை சுற்றி உனக்கு பிடித்தவர்களாக எல்லோரும் மாறிவிடுவார்கள். உன்னை வெறுக்க ஆள் இல்லாமல் போகும். என் அன்பு குழந்தையே, கோபம் நம்மை கோமாளியாக்கியும் விடுகின்றது. கோபம் அளிக்கின்ற மிகப்பெரிய பரிசு நம் வாழ்விற்கான மிகப்பெரிய விளைவுகள்தான். அந்த விளைவுகளை எல்லாம் நீ சந்திக்க கூடாது என்றால் உன்னுடைய கோபத்தை முதலில் நீ கைவிட வேண்டும். இழந்த விஷயங்களும் நன்மைக்குத்தான் என்று மனதை நிம்மதி கொள்ள வேண்டும். கோபம் என்ற ஒன்று எப்பொழுதும் உனக்குள் எழாமல் இருந்தால் வாழ்க்கை என்ற ஒன்று மிகவும் சந்தோஷம் நிறைந்ததாக மாறவும் செய்யும். பிறரை மாற்றுகின்றோம், திருத்துகின்றோம் என்ற செயலில் ஈடுபடும் பொழுதுதான் வேண்டியவர்களுக்கு கூட வேண்டாதவர்களாக மாறியும் விடுகின்றோம். என் அன்பு குழந்தையே, காலம் அந்த மாற்றத்தை கொண்டு வரும் என்று நீ சற்று பொறுமையாக இரு. காலம் செய்ய வேண்டிய வேலையை முன்கூட்டியே நீ செய்ய துவங்கி விடுவதால் தான் காலத்திற்கு கிடைக்க வேண்டியது கிடைக்காமலும் போய்விடுகின்றது. உன்னுடைய எண்ணத்தை அமைதியாகவும் மனதை தூய்மையாகவும் சொற்களை இனிமையாகவும் வைத்திருந்தால் போதும், உனக்கு கிடைக்க வேண்டிய எல்லா நலனும் கிடைத்து கொண்டே இருக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் சேர வேண்டிய செல்வ செழிப்பு அனைத்தும் சேர்ந்து கொண்டே இருக்கும். பண கஷ்டமும் மன கஷ்டமும் உன்னை விட்டு விலகி மிகப்பெரிய அற்புதமான பேரதிசயத்தை ஏற்படுத்தக்கூடிய வாழ்க்கையை நீ வாழத் தொடங்கி விடுவாய். நடக்காமல் இருந்த விஷயங்கள் எல்லாம் நடந்து உன்னை மகிழ்விக்கும். நல்லதே நடக்கும்.